நன்கொடை என்ற அந்த இதை வந்து சரியான மாதிரி போல அதை வந்து நான் இதை வந்து இதில் வந்து போட விரும்பலை. ஆனால் அந்த வீரச்சோலையில் இருக்கக்கூடிய கானகத்து பிள்ளையார் ஆலயம் இதை காட்டுறேன் பாருங்கள். இந்த ஆலயத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு 10-15 வருடங்களாக வந்து நிறைய நிதிகள் வந்து அறவிடப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் சிங்களமெல்லாம் தெரியாது, நோம்பலா போட்டு வாயில வந்து அடிச்சு கடிச்சு அப்படி அப்பத்தை வாங்கி எடுத்தாச்சு. நான் வந்து இங்கே வேலை செய்யக்கூடிய சில சில இந்த ஆலய நிர்வாக சபை உறுப்பினர்களோடையும் பேசியிருந்தேன். பேசி திரும்ப வந்து இந்த யானை வந்து திரும்ப வந்துட்டு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு தான் வந்து கொஞ்சம் ஆறுதலாக நின்று பேசி கொண்டிருக்கின்றேன். 2025 கதிர்காம பாத யாத்திரைக்கான பயணத்தில் கடைசியாக வந்து நாங்கள் கானக பிள்ளையார் ஆலயத்திற்கிட்ட வந்துட்டோம். அப்போ நேற்று தினம் வீடியோ பார்த்துருப்பீங்க, உள்ளே போயிட்டு நாங்கள் இந்த பிள்ளையாரை வந்து வழிபட்டதெல்லாம். இதான் வந்து அந்த கானக பிள்ளையார். இப்போ நாளைய தினம் எம்பெருமானுடைய கொடியேற்றம், முருகப்பெருமானுடைய நாளைய தினம் நாங்கள் கதிர்காமத்துக்கு போயிடுவோம். இந்த வீடியோ வந்து சரியாக இப்போ வரும் எனக்கு சொல்ல தெரியல. இப்போ நெட்ஒர்க் வந்து இப்போ தான் கிடைச்சிருக்குது. அடுத்த சார்ஜ் பிரச்சனை இங்கே வந்து போட்டுக்கொள்ளலாம். அப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஓகே ஆகிட்டு அடுத்தது இன்றைக்கு சரியான மாதிரி நட. இப்போ தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சரியான மாதிரி நட. இப்போ இடத்த பாருங்க, சரியான மாதிரி க்ரௌட். அப்போ பல கோடி மக்கள் வந்து வருகை வந்து கொண்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்த வந்து அப்படியே உங்களுக்கு நோம்பல அப்படி சுற்றி காட்டிட்டு அங்கே அந்த கடைக்குள்ளே போய் நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். ஏதாவது பிளேண்டி இல்லை ஐஸ் ஏதாவது குடிக்கணும். ஏன்னா இந்த 7-8 நாளைக்கு மேலே வந்து நாங்கள் பாத யாத்திரையாக காட்டு வழி நடந்து வந்து நாங்கள் அப்போ சரியான முறையில் சாப்பாடு இல்லை எங்களுக்கு. அடுத்தது குளிரான எதுவுமே குடிக்கல. குளிரான பொருட்கள் ஏதாவது சாப்பிடணும் குடிக்கணுமா இருக்குது, அப்படியே போகலாம். அடுத்தது இந்த நிற்கிறது வந்து நம்முடைய தம்பியாக்கள். தம்பியோட பேர் என்ன?
பிரியதர்சன்.
பிரியதர்சன். பிரியதர்சன் தம்பி. தம்பியோட பேர்? கரண். நீங்க எந்த இடம்?
ஆறாங்கோணம்.
ஆறாங்குளம். தம்பி?
வீரமணி.
வீரமுனு. சரி, இப்போ தம்பியாக்கள் இப்போ என்ன கண்டது அப்படியே வந்தாங்க இடத்துல. இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அப்படியே போக போகிறோம். அப்படியே போவோம் வேணே, வா அப்படியே போவோம். ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த கானக பிள்ளை ஆலயத்திற்கு அந்த முன்றலை வந்து ஃபுல்லாக வந்து பல கோடி மக்கள் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ பார்க்கும்போது எல்லாம் அந்த வியூ வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் அந்த மெயின் ஆலய போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் இந்த இடம் எப்படி இருக்குன்றது. அதோட இந்த ஃபோனுக்கு நம்ம வந்து சார்ஜ் போட்டோம், ஃபோனுக்கும் மைக்குக்கும் சார்ஜ் போட்டிருந்தாங்க. சார்ஜ் போடுறதுக்கு 100 ரூபா ஒரு தரம் போடுறதுக்கு. அப்போ எப்படியும் தெரியும் தானே, இப்போ நார்மலாக ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு அப்படி 2 பேரும் சார்ஜில் போடணும். அப்போ ஒரு நாளைக்கு சார்ஜ் போடுற ஆசையை வந்து இப்போ 800 900 கிட்ட வரும் பண்ணி நினைக்கிறேன்டா, தெரியும் தானே. அப்போ என்ன அந்த சுச்சுவேஷன் சூழ்நிலையை சொல்கிறேன். சரி, பிரச்சனை இல்லை, அங்கே போய் பார்ப்போம் என்ன மாதிரின்ட்டு. இந்த பக்கம் நின்று அந்த வியூவில் எங்களை காட்டுங்க. என்னுடைய பக்தர்கள் எல்லாமே வந்து அந்த இருந்து கொண்டு இருக்காங்க.
இப்போ இவங்க எல்லாம் வந்து நாளைக்கு அந்த கொடியேற்றத்துக்காக வேண்டி நாளை தினம் கதிர்காமத்தை நோக்கி நடைப்பயணத்தை ஆரம்பிப்பாங்க. இப்போ நாங்களும் அவங்களோட அப்படியே போவோம். எங்கே வந்தோம் வாங்க. அப்பம் எங்க நல்லா இருக்கீங்க? சாப்பிடுறீங்களா? அப்பம் சாப்பிட இல்லையா? எங்க போவோம்? அந்த கடைக்குள்ள போவோமா? அங்கே அப்பம் சுடுவாங்களா?
தெரியாது.
சோடா கடையா?
ஓ, இங்கே ரொட்டி ஆகும்.
எங்க? இங்க எங்க
இல்லாட்டி அங்கே அமௌண்ட் அங்கே கொஞ்சம் தூரம் போகணும்.
அப்பம் சுடுவாங்களா?
அப்போ சொல்கிறானே இந்த கடையில்
அங்கெல்லாம் கட்டல நம்ம போயிட்டோம்.
இல்லையா?
இல்லை இல்லை காலையில்.
இந்த கடையில் பார்ப்போம். என்ன ஏடா கட்டாமத்துக்கு வந்தா அப்பம் சாப்பிடாம போயிடாது. நம்மளுடைய பழைய ஒரு கதை ஒன்று இருக்குது, கட்டாமத்து கிளவி கதிர்காமத்துக்கு போகாம செத்து போயிட்டா அப்படின்ற மாதிரி. என்னன்னா அவவோட அந்த தொழிலே வந்து அப்பத்தை வந்து சுட்டு வித்து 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 கடைசியா வந்து கதிர்காமத்துக்கு போக முடியாம போயிட்டுது. அப்ப கட்டாமத்துல வந்து அப்பம் கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும், நல்லா இருக்கும், சாப்பிட்டு பார்ப்போம் வாங்களேன். ஓகே,
நம்ம பால் வருது.
இந்த அப்பம் வாங்குறதுக்காக வேண்டி ஒரு மணி டைம் மேலே லைனில் நின்றுப்பேன். இங்கே வந்து ஃபோன் சார்ஜ் போட லைன், டாய்லெட் போக லைன், சாப்பாடு வாங்குறதுக்கு லைன், சாமி கும்பிட்றதுக்கு லைன், இப்படி ஃபுல்லாகவே வந்து லைன் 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 ஃபுல்லாகவே லைன். அப்போ அப்பத்தை சாப்பிடுதாங்க சுற்றி காட்டலாம் ஆண்டுட்டு வந்து இருட்டாயிது. சரி, இன்றைக்கு நாங்கள் இந்த அப்பத்தை சாப்பிடுது எங்களால் காட்ட முடிஞ்ச அந்த வியூவில் வந்து காட்டிக்கொள்கிறோம். அடுத்தது கட்டாமத்தில் இந்த ஃபேமஸான கிழவி, கட்டாமத்து கிழவி என்று சொல்லி நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாளைய தினம் கட்டாமத்து கிழவி இருக்கிற அந்த அதாவது பாட்டி இருக்கிற அந்த இடத்துக்கே வந்து நாங்கள் போக போகிறோம். இப்போ அவங்க இல்லை, அவங்களோட சொந்த பந்தங்கள் அவ எங்கே அப்பம் சுட்டு வித்தாவு என்றதெல்லாம் வந்து நீங்கள் நாளைய தினம் வீடியோவில் பார்க்கலாம். சரி, ஓகே, நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு சாப்பிடுது அந்த போகிறோம். இது அப்பம் நல்லா இருக்குது. அப்பம் வந்து ஒன்று 25 ரூபா. சிங்களம் எல்லாம் தெரியாது, நோம்பெல்லாம் போட்டு வாயில் வந்து அடிச்சு கடிச்சு அப்படி அப்பத்தை வாங்கி எடுத்தாச்சு. சரி, நாங்கள் சாப்பிடு அப்படி வீடியோ தொடர்றோம். இப்போ அந்த பக்கமாக நாங்கள் அப்படியே நின்று கொண்டு இருந்தாங்க. இப்போ வந்து டைம் 10 மணி. அப்போ இந்த இடத்த வந்து காட்டுக்குள்ளே இருந்த ஒரு யானை உண்டு இப்போ பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்பாக வந்தது. இந்த பக்கமாக அந்த யானை வேலி போட்டிருக்காங்க. யானை வேலியை தாண்டி இந்த பக்கம் வர முடியாது. யானை வேலி ஓரமாகவே நின்று கொண்டிருந்தது. இந்த பக்கமாக நின்று பக்தர்கள் வந்து அந்த பழங்களை எல்லாம் வந்து யானை கொடுத்து கொண்டு இருந்தாங்க, சாப்பிடுது வந்து போயிட்டு நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறது கிடையாது, போயிட்டு இவ்விடத்தை நின்று கொண்டு இருந்தோம் நாங்கள். அதோட இன்றைய தருணம் இந்த பாத யாத்திரையில் நடந்து வந்த யாத்திரி ஒரு இளைஞர் ஒரு ஆள் வந்து யானை தாக்குதலுக்கு உள்ளாகி அந்த இடத்துல வந்து உயிரிழந்துட்டார். ஒரு பரிதாபமான ஒரு செய்தி. அதோட கூடவே வந்த ஒரு தம்பி வந்து அவர் வந்து இப்போ அவசர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு தகவல் உண்டு கிடைச்சது. இப்போ நாங்கள் இந்த இடத்துல, அதாவது இந்த பிள்ளையாரடி அப்படிங்கிற இடத்த நிற்கும் போது எங்களுக்கு கிடைச்ச தகவல் எந்த இடத்தை சேர்ந்தபடி என்று எதுவுமே தெரியாது. அப்போ அதை வந்து இந்த இடத்த வந்து நினைவுபடுத்தி கொள்ள விரும்புகின்றேன். சரி, இப்போ டைம் வந்து 10 மணி ஆகுது. இப்போ வந்து பஜனை நிகழ்வு எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்குது. அதோட இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், என்ன சதி புல்லாய் வந்து ஜீன்ஸ் ஷர்ட்டோட அப்படி நிற்கிங்கண்டு என்ன சொன்னால் பேட்டி கொண்டு வந்திருக்குது, அதே மாதிரி எல்லாமே கொண்டு வந்திருக்குது. ஆலயங்களுக்குள்ளே போகும்போது அந்த ஆலய தரிசனங்களில் ஈடுபடும் போது அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் இது முடிச்சுட்டு அப்படியே வந்து இப்படி திரியும் போது இப்படியா வந்து தெரிஞ்சு கொள்கிறோம். அதை வந்து நினைவுபடுத்தி கொள்ள விரும்புகின்றேன். சரி, இந்த திரும்ப வந்து இந்த யானை வந்து திரும்ப வந்துட்டு உணவு சாப்பிட்றதுக்காக வேண்டி வந்து கொண்டிருக்கேன் நினைக்கின்றேன். அதோட இப்போ இப்படியான யானைகளுக்கு பக்கத்தில் நம்ம உணவு கொடுத்துட்டு பக்கத்தில் நிற்கிறது கூட ஆபத்து தான். இந்த சில இடங்களில் யானை வந்து தாக்குதலையும் ஏற்படுத்தி, உதாரணத்துக்கு இப்போ ஃபோட்டோ பிடிக்க போய் இப்படி போஸ்ட் கொடுக்கும்போதோ இல்லை சாப்பாடுகளை கொடுக்கும்போதோ நிறைய ஆபத்துகள் எல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு, தாக்குதல் எல்லாம் வந்து நடந்துருக்குது. அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. அப்போ என்ன சொல்கிறேன், இந்த வந்து கொண்டு பக்கத்தில் அன்றைக்கி இந்த பாருங்க பாப்போம் என்ன என்ன செய்கிறாங்க என்ன நடக்குன்றதை பாப்போம். ஆண் யானை. இந்த பக்கம் என்னென்னா பழங்கள் எறிகிறாங்க, வாழைப்பழங்களை புறக்கி சாப்பிடுது.
மாடு
அதுக்கு என்ன தெரியுமா ஆக்கள் கொண்டு வர மிச்ச அவள் விளாதி இது முழுதை கொடுத்தா
அதோட இந்த பிள்ளையார் ஆலயத்தில் வந்து மூலிகை தண்ணியும் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து குடிச்சு நாங்கள் வந்த உடனே திரும்ப ஒரு நேரம் குடிப்போம். இங்கே என்னடா பல வகையான மூலிகைகளை சேர்த்து அந்த மல்லி தண்ணி மாதிரி நீங்கள் குடிச்சிருப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். அந்த மூலிகைகளை சேர்த்து இங்கே வருகின்ற பக்தர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்காங்க. இந்த இடத்த வாங்கி குடிக்கலாம். அப்படியே போய் உள்ளே போயிட்டு வருவாங்க. இப்போ எனி டைம் வந்து இப்போ காய்ச்சி கொண்டே இருப்பாங்க. இப்போ நம்ம வந்த டைம் முடிஞ்சுது. அப்போ நாங்கள் இந்த யாத்திரையை மேற்கொண்டு இங்கே வந்து இப்போ பிள்ளையாரை வந்து வழிபட வரும்போது காலையில் இருந்தது குடிச்சு நாங்கள். Makkal Nayagan உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மூன்றாவது நாளாகவும் வீரச்சோலை கானகத்து பிள்ளை ஆலயத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். நாம் யூடியூப்பில் வீடியோ போட்டதுக்கு பிறகு நிறைய பேர் தனியாக எல்லாம் வந்து என்னை வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தீங்க. தம்பி கண்டிப்பாக இந்த தகவலை கொஞ்சம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கண்டு. என்னென்னு சொன்னால், இந்த வீரச்சோலையில் இருக்கக்கூடிய கானகத்து பிள்ளையார் ஆலயம் தான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஆலயத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு 10-15 வருடங்களாக வந்து நிறைய நிதிகள் வந்து அறவிடப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் இதுவரைக்கும் இந்த ஆலயத்தை வந்து கட்டுமான பணிகள் இடம்பெற்ற மாதிரியும் இல்லை, கட்டின மாதிரியும் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது. அப்போ அதற்கு பிறகு நான் வந்து இங்கே வேலை செய்யக்கூடிய சில சில இந்த ஆலய நிர்வாக சபை உறுப்பினர்களோடையும் பேசியிருந்தேன். பேசும்போது நிறைய தகவல்களை அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த ஆலயத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த வளாகம் எல்லாமே வந்து தனிப்பட்ட நபரினுடைய பெயரில் வந்து இருந்ததாகவும், இதை வந்து இவங்க வந்து தற்பொழுது இந்த ஆலயத்துக்கண்டுவே எழுதி வாங்கியிருக்காங்க. அதோட அந்த பக்கமாக வந்து ஒரு ஏக்கரும், இந்த பக்கமாக இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பின்பக்கமாகவும் குறிப்பிட்ட காணி பரப்பளவு இருக்குது. அதே மாதிரி இந்த காணிக்கு அந்த பக்கமாகவும் ஒரு குறிப்பிட்ட பரப்பளவு இருக்குது. அதையும் நாங்கள் இப்போ எதிர்வரும் காலங்களில் வாங்கணும் தம்பி, அதுக்காக இந்த நிதிகள் தேவை. அதோடு வந்து இப்போ இந்த ஆலயம், இந்த இருக்கின்ற இந்த ஆலயத்திற்கு இப்போ வந்து இந்த ஆலயம் இந்த பக்கமாக பார்த்த மாதிரி இருக்குது. இந்த ஆலயத்திற்கு பின்பக்கமாக அந்த பக்கமாக அதையும் போய் நான் கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு 1.5-2 ஏக்கர் காணி இதுலேயும் இருக்குது, தனிப்பட்ட ஒரு நபரினுடைய பேரில். இதையும் நாம் வந்து இப்போ ஆலயத்திற்கு வாங்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆலய நிர்வாக சபையினர் வந்து கூறியிருந்தாங்க. அப்போ இதை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். அதோட இப்போ இதுவரைக்கும் அறவிட்ட நிதிகளில் தம்பி நாங்கள் வந்து சில சில கட்டுமான பணிகளையும் நாங்கள் செய்திருக்கோம் அப்படின்ற மாதிரி கூறியிருந்தாங்க. என்னை கூட்டிக் கொண்டு அப்படியே எல்லாத்தையும் வந்து சுற்றி காட்டினவங்க. அதில் முக்கியமாக வந்து இந்த பக்கம் இந்த கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது அன்னதான மடம். இதில் வந்து பிளேட் போட்டு அப்படியே வரிசையாக வந்து கட்டிகிட்டே வராங்க. அந்த பக்கமாக கொஞ்சம் கட்டியிருக்காங்க, அதை வந்து இடையில் அப்படியே நிப்பாட்டியிருக்காங்க. நம்ம அப்படியே சுற்றிட்டு வருவோம். அதே மாதிரி அந்த பக்கமாக தற்பொழுது வந்து பாவனையில் இருந்து கொண்டிருக்கிறது அந்த பக்கமாக இருக்கக்கூடிய மடம், அன்னதான மடம். அதில் வந்து போய் சாப்பாடு எல்லாம் வந்து சமைச்சு கொள்கின்ற. அதோட வந்து இந்த ஆலயத்திற்கண்டு 2 வாகனங்கள் எடுத்து போட்டிருக்காங்க. அதையும் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த இருக்கிற இந்த முச்சக்கர வண்டி இரண்டுமே வந்து இந்த வீரச்சோலை கானகத்து பிள்ளையார் ஆலயத்திற்கு சொந்தமான வாகனங்கள் தான். அப்போ இந்த வாகனங்களில் வந்து இங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை ஏற்றுறது, இறக்குறது, அந்த கதிர்காமத்துக்கு சில சில தேவைகளுக்காக போகிறது, அதுக்காக வந்து இதை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அதோட வந்து அந்த பக்கமாக பின்பக்கமாகவும் இங்கே வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்களுக்காக வந்து தனிப்பட்ட அந்த அறைகள் வந்து ரூம்கள் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ பின்பக்கமாகவும் எதிர்வரும் காலங்களில் அந்த காணிகளை வாங்கி நம்மளோட ஆலயத்திற்கு எடுக்கணும் தம்பி, இதை வந்து சொந்தமாக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. காரணம் என்னென்னு சொன்னால், எதிர்வரும் காலங்களில் வந்து இங்கே வருகை தருகின்ற பக்தர்கள எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் நிறைய வேலைப்பணிகள் வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய மாதிரி ஒரு தோதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நான் இப்போ முன்னாடி காட்டி இருந்தேன் ஒரு இடம், இந்த இடத்த வந்து இப்போது இந்த ஆலய நிர்வாகத்தினர் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த இடத்துல வந்து எதிர்வரும் காலங்களில் பெரிய மடங்கள் கட்டி இப்போ இங்கே வருகின்ற பக்தர்களை வந்து அதுக்குள்ளே தங்க வைக்கிறதுக்கான வேலைப்பணிகளையும் எதிர்வரும் காலங்களில் செய்கிறதாக அவங்க சொல்லியிருந்தாங்க. வருகின்ற பக்தர்களுக்கு குளிக்கிறதுக்காக வந்து ஏற்பாடுகள் செய்திருக்காங்க தற்காலிகமாக. அதோட மலசல கூடமும் வந்து ஏற்பாடுகள் செய்திருக்காங்க தற்காலிகமாக தான். இது எல்லாமே வந்து அதை இடத்துல இருந்து காட்டிக்கொள்கிறோம் பாருங்கள். ஏன்டா கிட்ட வந்து போக முடியாது. இப்போ வந்து நிறைய பக்தர்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து தற்காலிகமாக இப்போது நம்முடைய பக்தர்களுக்காக செய்திருக்காங்க. இதையும் நாங்கள் தம்பி எதிர்வரும் காலங்களில் இந்த இடத்துல அதை வந்து இன்னும் விருத்தி அடைய வச்சு தற்பொழுது வந்து இப்போ ஆண்களுக்கு 3 மலசில கூடமும் பெண்களுக்கு 3 மலசில கூடமும், அடுத்தது குளிக்கிறதுக்காக வந்து ஒரு 3-4 அந்த பைப்புகள் வந்து வச்சுருக்காங்க. இதை வந்து இன்னும் விருத்தி அடைஞ்சு இதை வந்து இதில் வந்து ஏற்பாடுகள் செய்யணும் அப்படின்ற மாதிரி கூறியிருந்தாங்க. அந்த முக்கியமாக வந்து இங்கே அந்த ரிசிப்ட் வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. நம்முடைய இங்கே வருகின்ற அடியார்களுக்கு இந்த நன்கொடையாக பணம் நிறைய பேர் வழங்குவாங்க. அடுத்தது அந்த பட்டு விற்பனை அதுக்கெல்லாம் வந்து காசு கொடுக்கும்போது அந்த ரிசிப்ட் வந்து கொடுப்பாங்க. அதோட அந்த டெப்பில் வந்து பயன்படுத்தும் போது அதில் வந்து பதாதை போட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு பாதணிகளை கழட்டி விட்டு செல்லுங்கள், இது குடிநீர் அப்படின்ற மாதிரிலாம் பதாதைகள் போட்டிருந்தாங்க. அதில் வந்து நிறைய தமிழ் எழுத்து புள்ளிகள் இருந்தது. அதோட இந்த உதாரணத்துக்கு கானகத்து பிள்ளையார், நம்முடைய வீரச்சோலை கானகத்து பிள்ளையார் ஆலயத்திற்கண்டு நிர்வாக சபையினரால் வந்து ரிசிப்ட் அடிச்சிருக்காங்க. அப்போ அந்த ரிசிப்டில் வந்து அதில் இருக்கக்கூடிய நிறைய எழுத்துக்கள் எல்லாமே வந்து பிழை. உதாரணத்துக்கு நன்கொடை என்ற அந்த இதை வந்து சரியான மாதிரி பிழை. அதை வந்து நான் இதை வந்து இதில் வந்து போட விரும்பலை. ஏன்னா அவங்க வந்து நிறைய சேவைகளை செய்து கொண்டிருக்காங்க. அப்போ நான் அதை வந்து இந்த இடத்த வந்து சுட்டி காட்டி அவங்ககிட்ட வந்து பேசியிருந்தேன். பேசும்போது தம்பி மன்னிச்சு இருங்க தம்பி, அப்போ அவங்களுக்கும் அது ஒரு இப்போ புதுசாக பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ அவங்களும் கவனிக்கலை. அப்போ நான் கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் அடுத்து நாங்கள் சரி செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். நீங்கள் இங்கே வரும்போதும் அவங்க அதை மாற்றலைன்னு சொன்னால் இங்கே வருகின்ற நீங்கள் வந்து அதை கேள்வியாக வந்து அவங்ககிட்ட கேளுங்க. கேட்கும்போது உடனடியாக அதை மாற்றுவாங்க. உண்மையிலே சிறப்பான சேவைகளை செய்துட்டு வர்றாங்க. முக்கியமாக வந்து இங்கே வருகின்ற பக்தர்கள் அனைவருக்குமே வந்து அன்னதானத்தை வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. என்ன நேரம் போனாலும் அன்னதானம் தான், இல்லை என்ற அந்த வார்த்தைக்கு இடமே இல்லை. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் குளிக்கிறதுக்கு, அடுத்தது மலம் கழிப்பதற்கு. அதோட முக்கியமாக இங்கே வருகின்ற பக்தர்களுக்கு இந்த கையடக்க தொலைபேசி, வேறு வேறு அந்த எலக்ட்ரிக்ஸ் அந்த உபகரணங்களுக்கு சார்ஜ் ஏற்றக்கூடிய மாதிரி அப்படியான அந்த ஏற்பாடுகளையும் செய்திருக்காங்க. உண்மையிலே மிச்சம் நன்றிகள். அப்போ சின்ன சின்ன அந்த இதுகளை வந்து சரி செய்வாங்கன்னு நினைக்கிறேன் எதிர்வருங்காலங்களில். உண்மையிலே இங்கே கொடுக்கப்படுகின்ற அந்த நிதிகளுக்கான வேலைகள் வந்து என்னை பொறுத்தவரையில் சரியாக இடம்பெற்று கொண்டிருக்குது. எதிர்வருங்காலங்களில் வீரச்சோலை கானகத்து பிள்ளையார் ஆலயமும் பிரம்மாண்ட மகா கோபுரமாக திகழ்ந்து ஆலயத்தினுடைய புகழ் என்றென்றும் வீசி இங்கே வருகின்ற பக்தர்களுக்கு அடியார்களுக்கினுடைய அந்த நேற்று கடன்களை நிறைவேற்றி இந்த பிள்ளையனுடைய புகழ் மென்மேலும் பரவ வேண்டும் என்று நானும் இந்த இடத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.